வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இலக்குகளை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். இலக்குகள்ன்றது என்ன? இலக்குகள்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு அட்டகாசமான ஒரு விஷயம். அது ஒரு blue print, success blue print. இதில் ஏற்கனவே 6 விதமான இலக்குகள் பற்றி பேசியிருக்கோம். ஒன்று ஷார்ட் டேர்ம் கோல், ஒரு குட்டியூன் கோல், ஒரு 3 மாதத்துக்குள்ளே. அப்புறம் மிட் டேர்ம் கோல், 3 மாதத்துலேருந்து 3 வருஷம். அப்புறம் long term goal, another 3 years to 30 years கூட, 20 years, 10 years, 5 years down line, right. அடுத்தது பர்சனல் கோல், உங்களுடைய பர்சனல் தனிப்பட்ட கோல் என்ன. அடுத்தது ஃபினான்ஷியல் கோல், அப்புறம் ப்ரொஃபஷனல் கோல். அது என்ன personal goal, financial goal and professional goal. Personal goal, உங்களுக்கு ஒரு ஆடி கார் வேணும், ஒரு 50 லட்ச ரூபா ஆடி கார் வாங்கணும், அதுதான் உங்களோட பர்சனல் கோல். அது என்ன ஃபினான்ஷியல் கோல். இந்த 50 லட்ச ரூபா ஆடி காரை 2 விதமாக வாங்கலாம். ஒன்று, 50 லட்சம் பணமாக கட்டி வாங்கலாம், அல்லது 10 லட்சம் முன்பணமாக கட்டி வாங்கலாம். அப்போ ஃபினான்ஷியல் கோல் எவ்வளவு? எனக்கு 10 லட்சம் வேணுமா, 50 லட்சம் வேணுமா? எனக்கு 1 இயரில் ஆடி கார் வேணும், 50 லட்ச ரூபா ஒர்த்தபிள் கார். அப்போ என்ன பண்ணணும், 10 லட்ச ரூபாயை நான் 1 இயருக்குள்ளே சம்பாதிங்க. அப்போ மாதம் 1 லட்சம் அப்ராக்சிமேட்டாக, அந்த 1 லட்சத்துக்கு ஒரு நாளைக்கு 3000. இதுதான் கான்செப்ட், ரைட். இதை வந்து நம்ம எழுதுகிறோம், ரைட். இது என்ன ப்ரொஃபஷனல் கோல்? ப்ரொஃபஷனல் கோல்ன்றது ஒன்று வேலையிலேருந்தோ இல்லை பிஸ்னஸ்லேருந்தே வரும் நம்ம காசு. அப்போ எதை focus பண்ணணும்? நம்மளோட வேலையோ ஒரு பிஸ்னஸோ. Short term goal, mid term goal, long term goal, personal goal, financial goal and professional goal. இப்போ நான் உங்களுக்கு லாஸ்ட் டைம் இன்னொரு கோல் ஒன்று சொல்லி தந்தேன். என்ன அப்படின்னா மாடல் கோல். ரொம்ப நிறைய பேர் ஃபீட்பேக்ஸ் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. மாடல் கோல் கண்டிப்பாக மாடல் கோல் ஓத்திட்டு நம்ம எந்த துறையில் ஜெயிக்கணுமோ அந்த துறையில் யாரோ ஒருத்தங்க சாதிச்சிருப்பாங்க, அவங்க என்ன பண்ணாங்களோ அதை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நம்ம கோலை செட் பண்ணணும். அதுதான் மாடல் கோல், ரைட். இன்றைக்கி உங்களுக்கு நான் ஒரு புது விஷயம் சொல்லித்தரேன். என்ன அப்படின்னா visualization கோல். அது என்ன visualization கோல் அப்படின்னா மனசில் நினைக்கிறது நடந்துட்ட மாதிரி, அதுதான் visualization, உருவகப்படுத்துகிறது. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, எதுக்காக visualization பண்ணணும்னா, இது நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது. பட் எதுக்கு, நம்மளோட பிஹேவியரை சேஞ்ச் பண்ணுறதுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்போ இது வரைக்கும் இலக்கே இல்லாமல் இருக்கும்போது சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். 1 கோடி ரூபா வீடுன்ற போது கனவாக இருக்குது, அதை ஸ்ப்ளிட் பண்ணுறோம், எனக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் அப்படின்னும் போது அது நம்மளுடைய பிஹேவியரே சேஞ்ச் ஆகும். அது ஒன்றும் கிடையாது நண்பர்களே. ஒரு மிகப்பெரிய இலக்கை நோக்கி நம்மளுடைய பிஹேவியர் மாறினா அந்த இலக்கு நமக்கு உரித்தாகணும் இல்லையா, நடந்துடும். அதுக்கு தான் அந்த விஷுவலைசேஷனை வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதை தான் நான் visualization கோல் அப்படின்னு சொல்கிறேன். இது என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம முதல்ல கற்பனை பண்ணுறோம். எதை, நம்மளோட என்ன இம்பார்ட்டண்டான கோல் அச்சீவ் பண்ணப்பட்டது மாதிரி. ஒரு சொந்த வீடு கூகுளில் சர்ச் பண்ணி நல்ல ஒரு வீடு, சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ஒரு வில்லா, அதை எடுத்து ஒட்டுறோம். நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம மைண்டுக்கு இமேஜின், கனவு கற்பனை பண்ணுறோம். என்னென்னா, இது என்னோட வீடு, இந்த வீடு நான் வாங்கிட்டேன், எனக்கு மெட்ராஸ்லேயே போட் கிளப்பில், மெட்ராஸ்லேயே போயஸ் கார்டனில் எனக்கு ஒரு அட்டகாசமான ஒரு பங்களா எனக்கு இருக்குது. மனசுக்கிட்ட நம்ம பேசுகிறோம், ஒரு இமேஜினேஷன் தான் இருந்தாலும் என்ன சொல்கிறோம், நம்மளுடைய ஒரு அன்கான்ஷியஸ் மைண்ட் நிறைய இருக்குல்ல, கான்ஷியஸ் மைண்ட், அன்கான்ஷியஸ் மைண்ட், அதுக்கிட்ட நம்ம